வங்கதேச அரசை கண்டித்து இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் எல்லோரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வங்காளத்தில் எப்படி நடைமுறை இப்போ இந்துக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாமியார் அரசுல கூட வழக்கறிஞர் வரை கூட கோர்ட்டில் ஆஜராகலை. அதாவது அந்த வழக்கு வந்து ஜனவரி ரெண்டு வரை கூட தள்ளி போட்டிருக்காங்க. இன்றைக்கு நடந்த தமிழ்நாட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்லாரையும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து?
அதாவது இன்று பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்களின் உரிமைக்காக பாஜக சார்பிலும் இந்து இயக்கங்கள் சார்பிலும் தமிழகம் முழுக்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தது. இது ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்தது தான். ஆனால் பல இடங்களில் காவல்துறை வந்து மௌனமாக இருந்தது. பல இடங்களில் பேக் ட்ராப் வச்சுருக்காங்க, பேனர் வச்சுருக்காங்க, எங்கே போராட்டம் பண்ண போகிறோன்னு இடமும் போட்டு எல்லாருக்கும் கட்சிக்காரர்களுக்கெல்லாம் தகவலும் கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் அந்த ச எந்த இடம் சொல்லியிருக்குதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு சென்னை அப்படின்னா ராஜநாத்ரம் ஸ்டேடியம், அங்கே தான் ஆர்ப்பாட்டம், அங்கிருந்து தான் தொடங்கி ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறப்போ ஏன் சஜஸ்ட் பண்ணுறாங்க
காவல்துறை தான் அந்த இடத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்னா அதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு சிறிய செய்தி, வள்ளுவர் கோட்டம் கொடுத்த இடத்தை மாற்றி ராஜரத்ன ஸ்டேடியத்தில் செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் தான் அனுமதி கொடுத்துள்ளார்கள்.
ராஜன் ஏன்னா இது வந்து டிராஃபிக் இங்கே வள்ளுவர் கோட்டத்தில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கன்னா ஒரு ஒதுக்குப்புறமா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை எக்மோர் அந்த பக்கத்தில் அப்படிங்கிறப்ப. இப்போ ஒரு நேரத்தில் சேப்பாக்கங்கிறது ஒரு போராட்ட களமாக இருந்தது. இப்போ ராஜரத்னம் ஸ்டேடியத்தை மாற்றுறாங்க. இன்னொன்று என்னென்னா அங்கே போலீஸாருடைய அந்த ட்ரைனிங்லாம் இருக்கிறதுனால போலீஸ் பந்தோபஸ்தை கொஞ்சம் இறக்கி கட்டுப்படுத்தலாங்கிற எண்ணத்தோடு அங்கே ஒவ்வொரு முறையும் கொடுக்குற கேம்ப் இருக்கு.
இருக்கலாம், ஆயுதப்படையுடைய கேம்பாக தான் இருக்கு,
ஸோ அந்த எண்ணத்தோடு தான் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறப்ப நேற்றே பேனர்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஏன் அவுக்களே எடுக்கணும்னு சொல்லலை? கட்சிக்காரங்களுக்கு ஏன் முதல்ல நீங்கள் இன்டிமேட் பண்ணல? ஆனால் இன்னைக்கு காலையில் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு போகிறவங்கள தடுத்து நிறுத்தி கைது செய்வதற்கான நோக்கம் என்ன? இப்பொழுது பாருங்க, இந்த ஆர்ப்பாட்டமே எதுக்கு? அங்கே வந்து இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எந்த உரிமையும் அங்கே இல்லை. பல இன்ஸ்டிடியூஷனில், காலேஜஸில், பெரிய பெரிய பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய இந்து ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸை வாலண்டியரிலே அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வைக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வலுக்கட்டாயமா.
பல இது இன்னும் சொல்லப்போனால் அங்கு நடக்கக்கூடிய பல சம்பவங்களை உலகத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், அந்த ஜேர்னலிஸ்ட் மிரட்டப்படக்கூடிய அந்த விஷயங்களும் ஒரு சில ஜேர்னலிஸ்ட் என்ன ஆனாங்க அப்படின்னே தெரியல. இப்போ உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பாலஸ்தீனா அந்த பிரச்சனை, ஹமாஸ் அங்கே பெரிய ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. அல் ஜசீரா ஜேர்னலிஸ்டை காணலை அப்படின்னு சொல்லி எங்க பார்த்தாலும் கத்துறாங்க. இப்போ பங்களாதேஷ்ல உண்மையான செய்தியை சொன்ன ஜேர்னலிஸ்ட் சில பேர் காணலைன்னு சொல்றாங்களே, அதை குறித்து இங்க யாராவது பேசுனாங்களா?
ஹமாஸ் ஒரே நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறு இஸ்ரேலிகளை நாட்டுக்குள்ளார வந்து கொல்றான். அதற்கு பதிலடியாக தாக்குதல் நடக்கிறது இஸ்ரேல். ஆனா ஹமாஸ் அந்த காசா அதற்கு குறித்து அங்கே நடக்கக்கூடிய அழிவு குறித்தெல்லாம் இங்கே வந்து போராட்டமும் அதற்காக ஆர்ப்பாட்டங்களையும் இங்கே பண்றாங்க. ஆல் ஐஸ் ஆன் காசா அப்படிங்கிறாங்க. இப்பொழுது ஆல் ஐஸ் ஆன் பங்களாதேஷ் அப்படின்னு சொல்றப்ப, டாக்கான்னு சொல்றப்ப யாரும் அதை வந்து சோசியல் மீடியாலையும் ட்ரெண்ட் ஆக்க விட மாட்டேங்கிறாங்க. ஒன்று, அதுவே ஒரு செட்டப்பில் இருக்குது. அது வந்து ட்ரெண்டிங்கில் வராமல் அதை பார்த்துக்கிறாங்கங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அது குறித்து யாருமே இங்கே ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ நமக்கு வித்தியாசமாக ஒரு எண்ணம் தோணியது. இப்பொழுது யூகேல அந்த ஆக்ஸ்போர்டில் படித்து முடிச்சுட்டு அண்ணாமலை வர்றார். அண்ணாமலைகிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க? விஜய் அரசியலுக்கு வந்து விட்டார், அதை பற்றி கேட்குறாங்க. மற்ற மற்ற விஷயங்களை கேட்குறாங்க. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு ஒரு கோயம்புத்தூரில் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணார். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்னு பாஜக தமிழ்நாடு முழுக்க இந்து பரிவார்களோடு சேர்ந்து போராட்டத்தை நடத்தியது. இதுவரை ஏதாவது ஒரு ஊடகம், ஒரு ரிப்போர்ட்டர் ஸ்டாலினிடமோ உதயநிதி ஸ்டாலினிடமோ இல்லை எடப்பாடி பழனிசாமியிடமோ இல்லை வேறு யார்கிட்டையாவது போய் பங்களாதேஷில் இது போல் இந்துக்கள் அங்கே வந்து வன்முறைக்கு தாக்க வன்முறையில் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய சாதாரண வாழ்க்கையே வந்து ஸ்தம்பிச்சு இருக்குது, அங்கே ஆளும் அரசே ஒரு இனப்படுகொலையை செய்கிறது, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
கேள்விக்குறி.
யாராவது ஒரே ஒரு ரிப்போர்ட். இப்போ வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், பேசாமல் நீங்கள் ஸ்ரீ டிவிலேயே வந்து இதை வந்து ஒரு அறிவிச்சிருங்களேன் அப்படின்னார். என்னன்னா, இது போல நான் உதயநிதியை பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இந்துக்களுக்கு அவங்களுக்கு எதிராக நடந்த வன்முறை குறித்து நான் கேள்வி கேட்டேன், அதற்கு உதயநிதி இப்படி பதில் சொன்னார் அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டு அந்த வீடியோ அவர்கிட்ட இருந்ததுன்னா அவரை உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லுங்க, அந்த வீடியோவை உங்க ஸ்ரீ டிவிலையும் போடுங்க, பாருங்க உதயநிதியே உதயநிதியிடமே இந்த கேள்வியை கேட்டு பதிலை வாங்கியிருக்கிறார், இந்த ரிப்போர்ட்டர் நம்ம பாராட்டுவோம், அவருக்கு வந்து பத்தாயிரம் சன்மானம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க அறிவிங்களேன் அப்படின்னாரு. நாம் அறிவிக்கிறத பத்தி கவலை இல்லை, ஆனா நமக்கு தெரியும் யாருமே அந்த கேள்வியை கேட்கலன்னு. இத்தனை நேரம் கேட்டிருந்தா ஸ்டாலின் அவரு அதான் மினிட் பை மினிட் அவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்கன்னு ட்விட்டர்ல அவருடைய பதிவு போடுறாரு, உதயநிதி ஸ்டாலின் போடுறாரு. பங்களாதேஷ் இந்துக்களுக்காக என்னைக்காவது உங்க குரல் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. நீங்க சொன்னது மாதிரி அங்க யூனுஸ் அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரான பல அடக்குமுறைகளை செய்கிறது. இப்போ நான் சொன்னது மாதிரி இந்த ரிசைன் ப்ரொஃபசர்ஸ் ரிசைன் பண்றப்ப அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படை ஜிகாதிகளோடு அங்க இருக்கக்கூடிய அந்த இராணுவமும் கூடயே நிக்குது அந்த யூனிஃபார்மோட. இப்போ அவர்களுக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் என்ன, அந்த இந்துக்களுக்காக அங்க வந்து நீங்க சொன்னது மாதிரி இஸ்கான் அந்த அமைப்பை சேர்ந்த சின்மய் கிருஷ்ண கோபால் தாஸ் பிரம்மச்சாரி அவர் வந்து கைது செய்யப்படுகிறார். காரணம், அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களின் உரிமைக்காக அவர் குரல் கொடுத்தார் என்ற ஒரே காரணத்திற்காக. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு பேரணி. ஏன்னா தொடர்ந்து இந்துக்கள் வாழும் பகுதியில வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் ஆட்சி மாற்றத்திற்காக, ஜனநாயகத்தை மீட்பதற்காக நாங்கள் போராடுறோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தாக்குவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது. ஸோ குரல் கொடுத்த அந்த சுவாமிஜியை உள்ள வச்சாச்சு. இப்பொழுது நீங்களே நீங்கள் தேச வழக்கு நீங்கள் சொன்னது மாதிரி அவருக்கு யாராவது நீங்க ஆஜராகினீங்கன்னா இந்த கோர்ட்டு வாசல்லையே உங்களை அடிச்சு உதப்போம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அட்வொகேட்ஸ்லாம் நின்று கோர்ட்டு வாசல்ல சொல்றாங்க அப்படின்னா
சாமிஜி மேல தேச விரோத வழக்கு அடிச்சு உதைப்பல்ல, ஆல்ரெடி ஒரு வழக்கறிஞர் கொல்லப்பட்டு விட்டார்.
கொல்லப்பட்டிருக்காங்க. ஆமா, ஒருத்தர் இறந்திருக்காரு. அந்த விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதை யார் கொன்னாங்க? ஏன்னா அந்த கொலைப்பழியும் இந்த சுவாமிஜி மேலேயே போடுறாங்க. ஏன்னா இறந்தவர் வந்து ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறதுனாலே சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்குது.
அதனால
அப்படி அங்க அவருக்கு ஆஜராக கூட அட்வொகேட்ஸ்க்கு தைரியம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆளும் அரசாங்கமும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத அட்வொகேட்ஸும் குரல் கொடுக்குறாங்க. அங்கதான் யாராலையும் எதிர்த்து பேச முடியல அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்காக இங்க நம்ம குரல் கொடுத்தா இங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் கைது செய்யுதுன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? முகமது யூனிஸுக்கும் ஸ்டா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு தானே? முகமது யூனிஸுக்கும் முத்துவேல் ஸ்டாலினுக்கும் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு தான் தெரிகிறது.
ரெண்டும் இந்து விரோத அரசு தான்.
இந்து விரோத அரசு தான் இது, இந்து துரோக அரசு. ஏன்னா அவங்களுடைய பங்காளியும் இங்கே இருக்கிறாங்க, அவங்களும் இந்து துரோகியாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா அடிப்படைவாத எஸ்டிபியோடு அவங்களும் கூட்டணி வச்சவங்க தான். ஆகவே இப்போ பாருங்க, இந்த சாம்பல் மசூதி அந்த பிரச்சனை அங்கே வந்து நேரடியாக ராகுல் காந்தி போறார். இன்னைக்கு அவரும் அவங்க சிஸ்டரும் கிளம்பி போனாங்க. ஊபி அரசு தடுத்துருச்சு. டெல்லி இமாம், ஷாயி இமாம் பங்களாதேஷ் அரசை எதிர்த்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு சார். அவர் என்ன சொன்னார்? நீங்க மறந்துட்டீங்களா, உங்க நாடு பிறப்பதற்கு காரணமே இந்தியா. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக இவ்வளவு வன்முறையை கட்டவிழ்த்து வர்றீங்க, இதையெல்லாம் சகித்து கொண்டு இருக்க முடியாதுன்னு டெல்லி ஷாயி இமாம் கூட கண்டன அறிக்கை கொடுத்துட்டாரு. ராகுல் காந்தி ஒன்றும் கண்டனம் சொல்லவில்லை, எதிர்கட்சிகள் கண்டனம் சொல்லவில்லை, எதிர்கட்சிகள் எந்த ஒரு போராட்டமும் கூட நடத்தவில்லை, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லலை. அப்படிங்கிறதையும் நாம் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்துக்களுக்கு யார் உண்மையான துரோகியாக எதிரியாக இருக்கிறார்கள்? முகமது யூனுஸ் அரசாங்கம் மட்டும் அல்ல, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தான் அப்படின்னு மக்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு.